எது சிறந்தது? பல ஆண்டுகளுக்கு முன்பு மங்கையர்க்கரசி தன்னோட நாட்டை சிறப்பா ஆண்டு வந்தாரா. அவரு நீதியும் நேர்மையும் மிக்கவரா இருந்தாரா. தன்னோட ஆட்சியில மக்கள் எல்லாருமே எந்த குறையுமே இல்லாம வாழ்ந்து வந்தாங்களா. ஒரு கிராம தலைவர் ஒரு நாள் அரசியிடம் வழக்க கொண்டு வந்தாரா. அந்த கிராம தலைவர் கூட 4 பேர் அரண்மனைக்கு வந்தாங்களா. கிராம தலைவி என்ன வழக்குன்னு கேட்டோடனேயே, எங்க ஊர்ல செல்வந்தர் ஒருத்தர் ஒரு போட்டி அறிவிச்சாரு. அதுல அரிய சாதனை புரிபவர்களுக்கு 100 பொற்காசுகளையும் பொற்களிகளையும் தருவதா அவர் சொன்னாரு. அதனால இவங்க 4 பேருமே போட்டி போட்டாங்க. அதுல எல்லா சாதனைகளையும் கேட்டு யாரோட சாதனை சிறந்ததுன்னு எங்களால முடிவெடுக்க முடியல. அதனால எல்லாருக்கும் பொற்களிய சமமா பிரிச்சு தரணும்னு நாங்க முடிவெடுத்தோம். அரசி இருந்துகிட்டு அதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டோன்னே, ஆனா இவங்க 4 பேருமே அதுக்கு உடன்பட மாட்டேங்கிறாங்க. தான் செய்த செயலே சிறந்ததுன்னு சொல்லி தனக்கே பொற்காசுகள் சேர வேண்டும் சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்க தான் சரியான முடிவெடுக்க வேணும்னு அந்த கிராம தலைவர் சொல்றாரு. அதனால அரசி நால்வருடைய சாதனையையும் ஒவ்வொருத்தரா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல முருகேசன் என்பவர் வந்து தன்னோட சாதனையை சொல்ல தொடங்குறாரு. நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வச்சு வரேன். அப்ப தெருவுல ஒரு சிறுமி போகும்போது மாடு அந்த சிறுமிய முட்டை வந்தது. அப்ப அந்த மாட்டுக்கிட்ட இருந்து அந்த சிறுமியை நான் காப்பாத்தினேன். அது மட்டும் இல்லாம அந்த சிறுமியோட தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு இருக்கு. அப்படி இருந்தும் அந்த சிறுமியை காப்பாத்தினதுனால என்ன ஊர் மக்கள் எல்லாரும் பாராட்டுனாங்க. ரெண்டாவதா கண்ணன்கிறவங்க வந்து, நான் பல பாடல்களையும் கவிதைகளையும் இயற்றியுள்ளேன். அது மட்டும் இல்லாம உலகம் வியக்கும்படி ஒரே இரவுல செயல்களை படைத்துள்ளேன். இப்படி ஒரே இரவுல காவியத்தை படைப்பது இலக்கிய சாதனை அல்லவா? அதனால எனக்கே பொற்காசுகள் சேர வேணும்னு சொல்றாரு. நான் மூணாவதா கல் தச்சர் கந்தசாமி வராரு. நான் ஒரு கல் தச்சர், கரடு முரடான பாறைகளை கொண்டு சிலைகளை எழிலான தூண்களை செதுக்குவேன். அது மட்டும் இல்லாம சிற்றுளி கற்களை கொண்டு குடைந்து குடவரை கோவில்கள் கட்டியுள்ளேன். என்னோட சாதனையை பார்த்து பாராட்டாதவங்க யாருமே இல்லை. நாலாவதா முதியவர் ஒருத்தர் பொன்னுசாமி வந்தாரு. நான் ஒரு ஏழை விவசாயி. நான் என்னோட நண்பன் வழியா ஒரு காணி நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிட்டு வரேன். நானும் என்னோட மகளும் நிலத்துல வேலை பார்த்து வாழ்ந்து வரோம். போன ஆண்டை விட இந்த ஆண்டு நாங்க நல்லா உழைச்சதால போன ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு லாபம் வந்திருக்கு. அதனால எங்க குடும்பத்துக்கு நெல் போக மீதி 10 குடும்பத்துக்கு நாங்க சாப்பாடு கொடுத்துருக்கோம். அதனால பொற்காசுகள் எனக்கே சேர வேணும்னு அந்த முதியவர் சொன்னாரு. அப்புறம் மங்கையர்க்கரசி இருந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் நீங்க 4 பேருமே சிறந்த சாதனையை தான் பண்ணிருக்கீங்க. ஆனாலும் முதியவர் பொன்னுசாமி தான் மட்டும் சாப்பிட்டது பத்தாம 10 குடும்பங்களுக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு. அதனால பொற்காசுகளை இவருக்கே நான் வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லி பொற்காசுகளை முதியவருக்கு வழங்கினாரு.